Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து வண்டலூர் ஜூ போகிறோம் ஃபேமிலியோட. அதை பற்றி தான் இப்போ எங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம்.
வாங்க பார்க்கலாம்.
நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். அங்கே மட்டும் இங்கே பாரு, அத்தி பாரு. ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய். எங்கே போகிறோம் நம்ம? எங்கே போகிறோம்? ஐ சிங்கம் பார்க்க போகிறோம். ஆகிட்டோம்.
நீ அடுத்து பாருவா.
ஓ
அங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம். இங்கே லைன் இருந்து டிக்கெட் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. QR scanner இருக்குது, அதுலேருந்து டிக்கெட் பே பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உள்ளே போகலாம் வாங்க. சாப்பாடு நாட்டு அலோடுன்னு போகிறாங்க. வா வா, அவங்க கூடயே போயிடலாம் வா.
உள்ள வந்துட்டோம், என்ட்ரி ஆகிட்டோம். ஆக்சுவலாக ப்ரைஸ் என்னன்னா 200 rupees per head. ஃபர்ஸ்ட்லாம் வந்து 120 வச்சுருந்தாங்க.
90 90
19 தான் இருந்துச்சு, 90 தான் இருந்துச்சு.
ஆ 90.
19 இல்லை 90.
பெரிய டீச்சர் இவ போடி வேலைய.
ஆக்சுவலாக எங்கள் அம்மா அப்பா அண்ணன் எல்லாம் அங்கே போயிட்டுருக்காங்க. நாங்கள அவங்கள கட் பண்ணி விட்டு நாங்கள் பின்னாடி வந்துட்டுருக்கோம்.
மெமரிஸ் ரீக்ரியேஷன் பண்ணுறோம். அது மட்டும்தான்.
ஜாலியாக இருக்கும் ஜூக்கு வந்தால். காலேஜ் டைம்லாம் நாங்கள் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸோட.
நீங்கள் வந்திருக்கீங்க.
ஃப்ரெண்ட்ஸோடலாம் வந்திருக்கோம். கட் அடிச்சுட்டு இல்லை, சாட்டர்டே சண்டேஸில் தான் வந்திருக்கோம். நான் வந்து பேசிக்காக காலேஜெலாம் கட் அடிக்க மாட்டேன்.
இதெல்லாம் சொல்லணுமா?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
என்ன ஒரு ஃபோட்டோ எடு, நான் நிற்கிறேன்.
எங்க அதெல்லாம் முடியாது போ.
இதோ
ஏ போடா.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
பி ஃபவுலா மயிலுக்கு. நம்மளாம் பீகாக் தானே சொல்லுவோம் மயிலை, இதுனா பி ஃபவுல் சொல்கிறாரு.
மாற்றிட்டாங்க பேர் போன வருஷம் தான்.
காட்டு, நான் காட்டுறேன். தெரியவே இல்லை. இங்கே ஒரு மயில் இருக்கு.
ஆண் மயில்.
இந்த மயில் ஆண் மயிலோ?
இதோ
நீங்க ஆண் மயிலா?
மயிலில் எப்பவுமே ஆண் தான் அழகாக இருக்கும், பெண் அழகாக இருக்கும் தெரியும்ல எல்லா உயிரினத்துலையுமே.
ஆனா ஹியூமன்ஸ்ல வந்து நீங்க தானா?
நான் தான்.
ஓ
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத.
ஏய் ஒயிட் கலர் அழகா இருக்குல்ல? அப்படியே அங்க ஒரு வெள்ளை மயில், இங்க பாத்தீங்கன்னா கருப்பு மயில். அரிய
இங்கே தான் வச்சு நல்லா சாப்பிட்றதுக்கு.
பட்டர்ஃப்ளை தோட்டத்துக்குள்ள என்ட்ரி ஆயிடும். ஏய் அழகா இருக்கு, உள்ள போ, ஃப்ரேம்குள்ள போ.
ம்.
திரும்ப பேசிப்போ. ஏய் ஏய் அழகா இருக்காடா என் புருஷன். ஓ ஷூலாம் போட்டு. இப்ப இதெல்லாம் யாருக்கு காட்டணும்னு நீங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியல. பட்டர்ஃப்ளை தான் என்ட்ரு ஆகணும். ஏய் பட்டர்ஃப்ளைனா நான் தான்டா.
குரங்கு உள்ள வந்துருச்சு,
மனித குரங்கு உள்ள போச்சு பாருங்க. பட்டர்ஃப்ளை தோட்டத்துக்குள்ள பட்டர்ஃப்ளை என்ட்ரி ஆக போறேன்.
குரங்கு உள்ள வந்துருச்சு.
ஏ குரங்குன்னு யார சொல்ற?
என்ன சொன்ன ஃப்ரெண்ட்?
என்னையே கலாய்க்கிற அளவுக்கு வந்துட்டா பாத்தீங்களா?
ஒய்ஃபு கிடையாது.
உள்ள ஒரே ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆவின்.
ஏய் ஆவினா சாக்லேட் ஒன்று, குல்ஃபி ஒன்று. கவர் வந்து அவங்களே பிரிச்சு கொடுத்துருவாங்க. அலோ பண்ண மாட்டாங்க.
ஏன்னா கவர் வந்து not allowed in zoo.
Not allowed in zoo. அவங்க தானே ஹெல்ப் பண்ணாங்க. இந்தா, அவங்க தானே ஹெல்ப் பண்ணாங்க. Thank you சொல்லு, thank you சொல்லு, thank you சொல்லு, thank you சொல்லு அவங்களுக்கு, thank you சொல்லு.
திரும்புங்க ரெண்டு பேரும் திரும்புங்க.
வந்து திரும்பவும் எங்க அம்மா அப்பா எல்லாரும் கழட்டி விட்டோம்.
அவங்கெல்லாம் அங்கே போயிருக்காங்க.
ஆக்சுவலாக அவங்க தான் எங்களை கழட்டி விட்டாங்க. அது இல்லாமல் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு, டயர்டாயிடுச்சு ரொம்ப.
நடந்து நடந்து டயர்டாகவும் இருக்குது. அதனால் நாங்கள் கொஞ்சம் ஓய்வு எடுக்க நின்றுட்டுருக்கோம்.
வெயிலின் தாக்கம் தாங்க முடியல. நீங்கள் வெயில் டைம்ல வராதீங்க தயவு செய்து,
ரொம்ப கஷ்டமாயிடும்.
ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆக்சுவலாக நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துருக்கோம் ஆல்ரெடி, அதனால
2 வாட்டி வந்திருக்கோம் நாங்கள், தேர்ட் டைம்
இதெல்லாம் யாராவது இப்போ கேட்டாங்களா?
சொல்லணும்ல.
அதனால நாங்கள் எங்கேயும் போகல. ஏங்க ஏன் ஆடுறீங்க?
உன் பார்வையிலே போதையாகுது, அதான் ஆடுறேன்.
அப்போல்லாம் இந்த மாதிரி தானே மொக்க போட்டு கொல்லுவேன்.
மொக்கையா? உண்மையை சொன்னேன். பார்க்குற யாரும் திட்டாதீங்க. பிரேக்.
இந்த இப்போ தூக்கலையா
இதோ வர.
சாப்பாடு வாங்கிட்டோம். சூடா இருக்கு. சாம்பார் சாதம் சூடா சூடா இருக்கு, சூப்பரா இருக்கு. டைம் என்ன ஆகுது?
சாப்பிட்டு பாருங்க. மணி 2:30.
நல்லா இருக்கு, சாப்பிட்டு பார்த்தேன்.
ம்.
வா வா உட்காந்து சாப்பிடுவோம். வாங்க வாங்க வாங்க, கறி சோறு சாப்பிடலாம் வாங்க. முடிச்சிட்டோம் ஒரு வழியா. சாப்பிட்டு முடிச்சிட்டு நடந்து போயிட்டு இருக்கோம்.
உள்ளே நடந்து போயிட்டுருக்கோம்.
நாங்கள் வந்து வீட்டில் இருந்து ஃபுட்டு எடுத்துட்டு வந்தோம்.
அதை நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டோம்.
ஆக்சுவலாக ஃபுட்டு அலோடு, நாங்கள் அலோடு இல்லைன்னு நினச்சி எடுத்துகிட்டு வந்தோம் பேபிக்கு மட்டும்.
ம் ம்.
ஆனால் நினச்சோம், பட் ஆனால் அலோடு இருக்குது, உள்ள அலோவ் பண்ணுறாங்க.
ஆமாம், பிளாஸ்டிக் கவர் மட்டும் தான் அலோடு இல்லை.
அலோடு இல்லை.
நீங்கள் வந்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ்லேயோ இல்லை ஏதாவது பாத்திரத்துலேயோ போட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க.
கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடுங்க, போட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க, சாப்பிடலாம். ஆமாம், அமக்கெல்லாம் தாங்க முடியல. பேபிலாம் கூட்டின்னு வராதிங்க தயவு செஞ்சு.
வா போகலான்னு கூப்பிட்றான்.
விளாடு.
கிளம்பி வீட்டுக்கு வந்துருப்போம்.
இப்போ எப்படி வாயான்னு வளர்ந்துருக்கு. ஆல்பென் லீபி சாக்லேட் கொடுமா.
டென்ஷன் ஆகி துப்பிட
வியூ பாருங்க. இது வந்து ஃபிஷ் இருக்கிற இடம். இப்போ அப்படியே நம்மள காட்டு. போட ஒரு வழியா எண்டுக்கு வந்துட்டோம்.
எண்டுக்கு வந்துட்டோம்.
இங்க பாருங்க, வெளியே போறதுக்காக வந்திருக்கோம்.
இதோ இந்த வழியாக போனால் வெளியே போயிடலாம்.
செம்ம டயர்டா இருக்கு. இப்போ வந்து டைம் எவ்வளோ ஆகுது?
மணி 5:30.
5:30 ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டுக்கு வேற போகணும், அதுதான் பெரிய விஷயம். நீங்க வந்தீங்கன்னா வெயில்ல வராதீங்க, ரொம்ப டயர்டா இருக்கு.
முடிஞ்ச அளவு சீக்கிரம் வந்துட்டு சீக்கிரம் போயிடுங்க.
ரொம்ப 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 டயர்டாகுது. எல்லாரும் அங்க போயிட்டு இருக்காங்க. அங்க பாருங்க காதல் ஜோடி, எங்க அம்மா அப்பா பின்னாடி. காட்டலையா அவங்கள?
இதோ
ஆக்சுவலா எங்க அத்தைலாம் வேற வந்திருந்தாங்க. அவங்கள காட்ட முடியல, அவங்க பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்.
முடிச்சுக்கலாம்.
பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. Thank you.
பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க.
Thank you.
Thank you.
ம்.